அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு யாரெல்லாம் தொழுவீங்க? கையை தூக்குங்க பார்க்கலாம். ம், நல்ல பிள்ளைங்க, எல்லாரும் தொழுதிருக்கீங்களே. தொழுகை அப்படின்னா நம்ம அல்லாஹ் கூட பேசுறது. இப்போ நம்ம தினமும் ஸ்கூல் போகிறோம், போயிட்டு வரும்போது எவ்வளோ சந்தோஷமாக வருவோம். நம்ம அம்மா பார்க்க போகிறோம், பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ எதிர்பார்த்துட்டு வேகமாக வருவோம். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு தொழுகை நேரத்துலையும் அல்லாஹ் நம்மளை எதிர்பார்த்து, நம்மளை எப்போ நம்ம அடியான் வந்து அழைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் எதிர்பார்த்துட்டு இருப்பான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஒவ்வொரு முறை வாங்க சொன்னதும் உடனே அந்தந்த தொழுகையை நிறைவேற்றிடணும். தொழுகை நம்மளை மானக்கேடான விஷயங்கள்லேருந்து பாதுகாக்கும், நம்ம உள்ளத்தை சுத்தப்படுத்தும். இப்போ நம்ம ஒரு ஆற்றுல போய் குளிக்கும், அப்போ குளிச்சுட்டு வந்தால் நம்ம உடம்பு எவ்வளோ சுத்தமாக இருக்கும். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு வேளை தொழும்போதும் அல்லாஹ் நம்ம உள்ளத்தை சுத்தப்படுத்துவான். தேவையில்லாத தீய எண்ணங்கள்லேருந்து அல்லாஹ் நம்மளை என்ன பண்ணுதான்? பாதுகாக்கான். தொழுகை அப்படிங்கிறது சுவனத்தோட சாவி. யாருக்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசை இருக்குது? நம்ம எல்லாருக்கும் இருக்குல்ல. அப்போ என்ன பண்ணணும்? நம்ம ஒவ்வொரு வேளையும் தொழுகையை தவறாமல் கடைபிடிக்கணும். இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லா நேரமும் தொழலாமா? இன்ஷா அல்லாஹ் அன்னையிலேருந்து கண்டிப்பாக எல்லாரும் என்ன பண்ணணும்? தொழுகிறணும். சரியா? ஓகே. அல்லாஹ் நம்ம நல்லோர்களுடன் ஆக்கி வைப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு.